எதில் பார்த்துக்கணும்? முதல் குழந்தையோட ஹெல்த்தில் பார்த்துக்கணும். ராகுன்னா விஷத்தன்மை, ராகுன்னா விஷ ஜுவரம். ராகு என்பது ஒரே ஒரு விட்டமின்னா 10 மடங்கு உயர்த்திரும். கண்டிப்பாக சன்னியாசிகள் மகான்கள் கிட்ட சரணாகதி அடைய வேண்டும். கண்டிப்பாக கால்சியம் உடம்புல கொஞ்சம் கம்மியாகும், ஹெல்த்தில் நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாகும். அந்த நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாகாமல் கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது.
Gajakesari stellar astrology நேயர்களுக்கு கிருத்திகாவின் அன்பு வணக்கங்கள். இப்போ வந்து நம்ம முக்கியமான ஒரு பயிற்சி பற்றி பார்க்க போகிறோம். அதாவது சாயா கிரகம் அப்படின்ற சொல்லக்கூடிய ராகு கேது பயிற்சி பற்றி பார்க்க போகிறோம். பொதுவாகவே இந்த சாயா கிரகம் அப்படின்னாவே ஒரு கெடுதல் நடக்குமோ கெட்டது நடக்குமோன்ற ஒரு பின்பம் எல்லாருக்குமே இருக்குது. அப்படிப்பட்ட ராகு கேது பயிற்சி எப்போ நடக்கும், என்னென்னலாம் மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படின்றத நம்ம பிரபல ஜோதிடர் ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கங்க சார்.
வணக்கம்மா, நமஸ்காரம்மா.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கம்மா, கடவுள் அனுகிரகம்.
ஓகேங்க சார். ராகு கேது பயிற்சினால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன நடக்க போகுதுன்றதை டீட்டெயில்டாக பார்த்துடலாங்க சார். துலா ராசிக்கான ராகு கேது பயிற்சி பலன்கள் சொல்லுங்க சார்.
துலாம் ராசி அல்லது துலாம் லக்னத்தை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில் ராகு போய் உட்கார்ந்துருக்கார். ராகு போய் பஞ்சமஸ்தானத்தில் உட்காந்துருந்தா ஜனன காலத்தில் யாருக்கெல்லாம் ராகு 5ஆம் இடத்துல இருக்கோ அவங்களுக்கு பொதுவாக குழந்தை இல்லை, குழந்தையில் தடை அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் ரியாலிட்டி என்னன்னா ஆண் குழந்தை பிறக்கும். ராகு போய் 5ஆம் இடத்தில் நின்னா செழிப்பான ஆண் குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த மாதிரி யாருக்கெல்லாம் குழந்தை இல்லையோ அத்தனை பேருக்கும் ஆண் குழந்தை வாரிசு உருவாகக்கூடிய காலகட்டம். நிஜமா நடக்குமா சார் அப்படின்னு கேட்டா, குரு தான் குழந்தைக்கு காரகன், சரியா? அந்த குழந்தைக்கு காரகன்னு சொல்லக்கூடிய குரு இவனுடைய பாக்யஸ்தானத்துல இருந்து ராசியும் பார்க்கிறார். ரெண்டாவது பஞ்சமஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கக்கூடிய ராகுவையும் பார்க்கிறார். ராகுங்கிறது 2 ஆண் குழந்தையை குறிக்கும். புதன் வீட்டில் ஒருவேளை கனெக்ட் ஆச்சுன்னா 2 பெண் குழந்தையை குறிக்கும். இப்போ 2 ஆண் குழந்தை பிறக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. ராகுங்கிறது மெடிசன். அப்போ IUI IVF ட்ரீட்மெண்ட்ல கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக அதுவும் நடக்கக்கூடிய வாய்ப்புகள். கலை உலகத்தில் இருக்கக்கூடிய துலாம் ராசி நண்பர்களுக்கு பிரம்மாண்டமான டைமிங், ஏ கிளாஸ் டைமிங்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நன்னா இருக்கு. ஃபர்ஸ்ட் விஷயம் எதில் பார்த்துக்கணும்? முதல் குழந்தையோட ஹெல்த்தில் பார்த்துக்கணும். ராகுன்னா விஷத்தன்மை, ராகுன்னா விஷ ஜுவரம். ராகு என்பது ஒரே ஒரு விட்டமின்னா 10 மடங்கு உயர்த்திரும். அதை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். ராகு என்றால் அம்மை போடும்னு சொல்லலாம். இதெல்லாம் பெருசாக பாதிக்குமான்னு கேட்டால் நோ. ஏன்னா குரு பார்வை இருக்கிறனால தப்பிச்சிருவாங்க, பெருசாக ஒன்றும் பண்ணாது. லாபஸ்தானத்தில் போய் கேது உட்காரப்படுது, அதுதான் இங்கே பிரச்சனையே. ஏன்னா லாபஸ்தானத்தில் கேது உட்காரும் பொழுது ஆன்மீகவாதியிடம் சரணாகதி அடைய வேண்டும்.
கண்டிப்பாக சன்னியாசிகள் மகான்கள் கிட்ட சரணாகதி அடைய வேண்டும். கேது போய் 11ஆம் இடத்துல உட்கார்ந்தா நல்லது பண்ணுவார்னா லாபஸ்தானத்துல கேது இருக்கறனால கண்டிப்பா நல்லது தான் பண்ணுவார். கேது இருக்கக்கூடிய இடம் லாபஸ்தானமாக இருக்கிறதுனால ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அற்புதமா இருக்கும். வேறு மொழி பேசக்கூடிய ஒரு பெண் மூலியமான அதிர்ஷ்டத்தம் அள்ளித்தரும்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு இப்போதான் அவார்ட்ஸ் ரிவார்ட்ஸ்லாம் வரக்கூடிய பிராப்தம் ஏற்படுகிறது. அதே மாதிரி முக்கியமான விஷயமே லாபஸ்தானத்துல போய் கேது உட்காரும் பொழுது இருக்கக்கூடிய வீடு சூரியன் வீடாக இருக்கிறதுனால கண்டிப்பாக கால்சியம் உடம்புல கொஞ்சம் கம்மியாகும். ஸோ அதை நீங்கள் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய அம்சங்கள் இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி உணவு எடுத்துக்கணும். அவ்வளோதான். முருங்கைக்கீரை எடுத்துக்கணும், அகத்திக்கீரை எடுத்துக்கணும். அதை விட்டா இல்லைன்னா கால்சியம் சாண்டோச் டேப்லெட் சாப்பிட வேண்டியதான். ஸோ இதை மட்டும் பண்ணால் போதும், நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக கொடுக்கும்னு சொல்லலாம். பஞ்சமஸ்தானத்தில் ராகு இருக்கும் பொழுது பெரிய பெரிய மேடைகள், பெரிய பெரிய இடங்கள், உங்களுக்கெல்லாம் வந்து எப்படி சொல்லலாம், அந்த தனித்திறமைன்னு சொல்லுவோம். ஒரு விஷயம் ஒரு இடத்துல நடக்கணும் ஸ்டேஜ் அப்படின்னு எடுத்து பார்த்தா அந்த தனித்திறமையினால ஜுவலிக்கக்கூடிய ராசிகள் கண்டிப்பாக துலாமும் உண்டு. ஹெல்த்தில் நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாகும். அந்த நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாகாமல் கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது. அதாவது சேராத செட்டு வேணான்னு நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா காலபுருஷனுக்கு 11ஆம் வீடாக இருக்கனால பார்க்கறதுக்கு ரொம்ப ஹைலைட்டாக பிரம்மாண்டமாக இருந்தாலும் அது நண்பர்களுடைய சவகாசம் கொஞ்சம் சரியாக இருக்காது. குரு பார்வை இருக்கனால தப்பு பண்ண மாட்டீங்க, ஆனாலும் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் தள்ளி இருக்கிறது நல்லதுன்னே சொல்லலாம். ஸோ முக்கியமான ஒரு ஸ்தான பிராப்தம் ரெண்டுமே 5, 11 கூடிய பாவகங்கள் ரெண்டுமே நல்லது தான். ஏன்னா 5ஆம் இடத்துல ராகு உட்கார்றது மட்டும்தான் சின்ன பிரச்சனை. ஆனால் குரு பார்வைக்கெல்லாம் அவர் மறைச்சிடுறாரு. லாபஸ்தானத்தில் கேது உட்காரும்பொழுது இனி அதிர்ஷ்டத்தை தான் கொடுப்பாரு, பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ சந்தோஷம்னு பார்க்கும் பொழுது 85% இருக்கிறது. பொருளாதார ஏற்றம் அப்படின்னு பார்த்தா 90% நல்லா இருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு முறையாவது கண்டிப்பாக பூவரசங்குப்பம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த பூவரசங்குப்பத்தில் கூடிய நரசிம்மருடைய ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்து விட்டு வருவது மிகப்பெரிய மாற்றத்தை உங்க லைஃப்ல இந்த ராகு கொடுப்பாருங்கள டவுட் இல்லைம்மா.
ராகு கேது பயிற்சிக்கான பலன்கள் மேஷம் டு மீனம் வரை ஒவ்வொரு கேள்விக்குமே ரொம்ப நிறுத்தி நிதானமாக தெளிவான பதிலை கொடுத்தீங்க சார். ரொம்ப நன்றி.
வணக்கம்மா, நமஸ்காரம்.
இந்த ராகு கேது பயிற்சி பதிவை பார்த்து நம்ம சேனல் நேயர்கள் அத்தனை பேருமே பலன்கள் அடைஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக எல்லாருமே நல்லா இருப்பீங்க. வணக்கம்.
இந்த ஒரு ராகு கேது பெயர்ச்சிக்கு அப்புறம் நிறைய நல்ல மாற்றங்கள் உங்க லைஃப்ல ஏற்படணும்னு சொல்லி அத்தனை பேருக்குமே ஸ்ரீமத் ராகவேந்தருடைய அனுகிரகம், ஸ்ரீமத் வியாசராஜருடைய அனுகிரகம் எப்பவுமே இருக்கணும்னு சொல்லி சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோணு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம். இது போன்ற தில பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண.